கன்னியாகுமரியில் பெண் குளிப்பதை 2 வருடமாக பார்த்து ரசித்த ராணுவ வீரர் உல்லாசத்துக்கு அழைச்சிருக்காரு. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸ்ல ஆர்வம் இருக்குன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமது சேனலுக்கு தெரிவிங்க. ராணுவ வீரர்கள் என்பவர்கள் வெறும் இந்திய அரசு பணியாளர் மட்டுமே கிடையாது. இந்த தேசத்தை தன்னுடைய தோளில் சுமக்கும் மாவீரர்கள் தான். அதனால்தான் ராணுவ வீரர் என்ற பெயரையும் சொன்னதுமே இராணுவத்தில் அவர்கள் எந்த விதமான பணியில் உள்ளார்கள் என்பதை கூட யோசிக்காமல் இன்று வரை வற்றாத மரியாதையும் தந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தன்னுடைய பதவி பொறுப்பை மறந்து ஒரு இராணுவ வீரர் தற்போது செய்திருக்கும் காரியம் அதிர்ச்சியையும் மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டின் மானத்தையும் சேர்த்து வாங்கியிருக்கிறது. என்ன நடந்திருக்கு தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தா மொழியைச் சேர்ந்த அந்த பெண்ணுக்கு 35 வயதாகுது. அதே பகுதியில் செயல்பட்டு வரும் வலை கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இந்த பெண்ணுக்கு திருமணமாகி கணவன் 2 பிள்ளைகளும் இருக்காங்க. பெண்ணின் உறவினர் மதுராஜா என்பவர் இராணுவத்தில் இருக்காரு. வெள்ளிச்சந்தை அருகே உள்ள ஈத்தாங்காடு பகுதியைச் சேர்ந்த இந்த மதுராஜாவுக்கு 35 வயதாகிறது. மிசோரம் மாநிலத்தில் ஸ்டோர் கீப்பராக பணியாற்றி வருகிறார். விடுமுறையில் மதுராஜா ஊருக்கு வரும்போதெல்லாம் உறவினர் என்ற முறையில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று வருவது வாடிக்கையாக இருந்திருக்கு. இந்த நிலையில் கடந்த 2023 அந்த பெண் புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செஞ்சிருக்காரு. இந்த புதுமனை புகுவிழாவில் பங்கேற்பதற்காக மதுராஜா வீட்டிற்கு வந்திருக்காரு. அப்போது புது வீட்டின் பாத்ரூமில் ரகசிய கேமராவை பொருத்தி வைத்து விட்டார். இந்த கேமரா லிங்கை தன்னுடைய செல்போனிலும் பொருத்தி கொண்டார். பிறகு கிரக பிரவேசம் முடிந்ததுமே மிசோரம் மாநிலத்துக்கு டியூட்டிக்கும் சென்றிருக்காரு. பாத்ரூமில் கேமரா இருப்பதை அப்பெண் அறியாமலேயே குளித்து வந்துள்ளார். இந்த 2 வருடங்களாகவே மிசோரத்தில் டியூட்டியில் இருந்து கொண்டு பெண்ணின் வீட்டின் குளியலறையில் இருந்த கேமரா மூலம் லிங்க் செய்யப்பட்ட தன் செல்போனில் அவர் குளிப்பதை கண்டு ரசிச்சிருக்காரு. இந்த நிலையில் சமீபத்தில் மதுராஜா சொந்த ஊருக்கு வந்துள்ளார். வழக்கம் போல் அந்த பெண்ணையும் சந்திக்க சென்றுள்ளார். அப்போது தன்னுடைய செல்போனில் பதிவாகியிருந்த குளியலறை காட்சிகளை அப்பெண்ணிடம் காண்பித்து தன்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியிருக்காரு. இந்த வீடியோவை கண்டதும் அந்த பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. ராணுவ வீரரின் நிபந்தனைக்கு கட்டுப்பட மறுத்திருக்காரு. அதற்கு மதுராஜா தனக்கு ஒத்துழைக்காவிட்டால் நிர்வாணமாக குளிக்கும் படங்களை சோசியல் மீடியாவில் பதிவேற்றி விடுவேன் என்று மிரட்டியிருக்காரு. அப்போது அந்த பெண் மதுராஜாவின் விருப்பத்திற்கு இணங்க மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரம் அடைந்த மதுராஜா பெண்ணின் குளியல் போட்டோக்களை தன்னுடைய நண்பர்கள் சிலரிடம் காண்பித்ததாகவும் தெரிகிறது. இதை அறிந்த அந்த பெண் ஈத்தமொழி போலீசில் புகாரும் அளிச்சிருக்காங்க. போலீசார் வழக்கு பதிந்து மதுராஜாவை கைது செஞ்சு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்ப ஜெயிலும் அடைச்சிருக்காங்க. தேசபக்தி என்பதும் நாம் வாழும் இடம், நகரம், மாவட்டம், மாநிலம் இப்படி எங்கு இருக்கிறோமோ அந்த மக்களிடையே சகிப்புத்தன்மையை வளர்ப்பதும் அவர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்வதிலும் தான் அடங்கியுள்ளது.
இதுவே ஜனநாயக தன்மையாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் பெண்கள் உட்பட அனைத்து தரப்பிலும் கண்ணியத்துடன் வாழ உதவுவதே தேசபக்தி. எத்தனையோ ராணுவ வீரர்கள் சக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை சந்தோஷங்களை கூட தனக்குள்ளேயே அழுத்தியும் அமுக்கியும் வைத்து கொண்டு தன்னை மெழுகுகளாக உருக்கி கொண்டு உயிரை கொடுத்து கொண்டிருக்கும் எல்லையில் பாடுபட்டு வரும்போது மதுராஜா போன்றோரும் இராணுவத்தில் பணிபுரிவது அதிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலுடன் இணைந்திருங்க.